சூர்ய சதகம் சுலோகம் இருபத்தி மூன்றினுடைய பொருள் விளக்கத்தை பார்க்கலாம். சூரிய பகவானை மயூரகவி அவர்கள் தீபத்தோடு முதலில் ஒப்பிடுகிறார். இங்கே தீபமாகப்பட்டது நமக்கு ஒளியை தந்தாலும் கூட தீபமானது எண்ணெய் தீர்ந்து விடும்போது அணைந்துவிடும் தன்மை கொண்டதாகவும், பெருங்காற்று வீசினால் அணைந்துவிடும் தன்மை கொண்டதாகவும், தீபமாகப்பட்டது தான் எரிகின்ற இடத்தில் கரும்புகை உண்டாக்கக்கூடிய தன்மை கொண்டதாகவும், அதே போல தொடர்ந்து எரிய எரிய கருப்பான மை அடியில் அழுக்கு போல் தேங்கும். இப்படி தீபத்திற்கு குறைகள் உண்டு. ஆனால் சூரிய பகவான் என்ற பெருந்தீபத்திற்கோ தன் ஒளியை பிரகாசமாக வழங்கி கொண்டிருக்கின்றது. அதற்கு ஒரு அணைப்பு இல்லை. அதே போல பெரும் பிரளய காற்று ஏற்பட்டால் கூட சூரிய பகவான் அணைய மாட்டார். பெரிய பிரளய காற்று என்பது பாறைகளையே உடைத்துவிடும் அளவுக்கு வலிமை கொண்டது என்று இந்த ஸ்லோகத்தில் சொல்கின்றார். அது போன்ற ஒரு பெரும் காற்றை நாம் பார்த்திருக்க பார்த்திருக்கவில்லை. பிரளய காலத்தில் வரும்போது அந்த காற்று காற்றுக்கு அவ்வளவு பெரிய வலிமை உண்டு. அது நம் சொல்ல தேவையில்லை. நம்மளுடைய வண்டி வாகனங்களிலேயே காற்று தான் அந்த வண்டி வாகனத்தின் எடையை, டன் கணக்கான எடையை காற்று தான் தாங்குகிறது. காற்றுக்கு அந்த ஆற்றல் உண்டு. பிரளய காலத்தில் வரக்கூடிய காற்று என்பது பாறைகளையே மலைகளையே உடைத்து தள்ளக்கூடிய அளவுக்கு காற்று வரும் என்று சொல்கிறார் இந்த ஸ்லோகத்தில். அது எதுக்கு உதாரணமாக சொல்கின்றார்கள், அப்படிப்பட்ட காற்று கூட சூரியனை ஒன்றும் செய்யாது என்பதை போன்று சொல்கின்றார். ஆக தீபத்திற்கு இருக்கக்கூடிய குறைகள் எதுவுமே சூரிய பகவானுக்கு இல்லை. பிரகாசமான ஒளி, அணையாத ஒளி, எவ்வளவு பெரிய காற்றுனாலும் அணையாத ஒளி, கரும்புகைகள் இல்லாத ஒளி, அதே போல அடியில் அழுக்கு தே தே தேங்கக்கூடிய கருப்பு மை போன்று அடுக்கு தேங்கக்கூடிய தன்மை தீபத்திற்கு உண்டு, அது சூரியனுக்கு இல்லை. இப்படி சூரியனுடைய பெருமையை தீபத்தோடு ஒப்பிட்டு சொல்கின்றார். அதே போல இந்த ஸ்லோகத்தில் பதங்கம் என்று சொல்கின்றார். பதங்கம் என்பது மின்மினி பூச்சி, விட்டில் பூச்சி, மின்மினி பூச்சிக்கு சொல்லக்கூடிய வார்த்தை. அந்த பதங்கம், அதாவது மின்மினி பூச்சி என்பது சூரியனிடமிருந்து பகலில் ஒளியை பெற்று இரவில் அதை பயன்படுத்தி ஒளிர்கிறது. இது ஒரு உதாரணமாக கொள்கின்றார். அதாவது சூரிய பகவான் தான் இல்லாமல் இருக்கக்கூடிய இரவின் காலத்தில் கூட பகல் பொழுதில் தான் ஏற்படுத்தி கொடுத்த ஒளியின் மூலமாக உதவி செய்கின்றார். இரவிலும் கூட சூரிய பகவான் ஒளி நமக்கு பயன்படுகின்றது. அதனுடைய தன்மை நமக்கு தெரியறதில்லை. இந்த ஸ்லோகத்தில் அதை பற்றி விரிவாக சொல்லப்படலை. பட் ஆனால் இரவினுடைய தன்மையில் நமக்கு சூரியன் நமக்கு தெரியாமல் போனாலும் கூட அதனுடைய ஒளி என்பது பூமியினுடைய ஒரு பகுதியை வெப்பமாக்குகிறது. பூமியினுடைய ஒரு பகுதி வெப்பமாகிறதுனால தான் இன்னொரு பகுதியில் குளிர்ச்சி ஏற்பட்டாலும் கூட அது அதிக குளிர்ச்சியை தராமல் இருக்கிறதுக்கு இருக்கு இருக்க உதவுது. சூரிய பகவான் பகல் ஒளி பூமியினுடைய ஒரு பகுதியில் படவில்லை என்றால் கடல் மேலும் மிகப்பெரிய பனிக்கட்டி பாறைகளாக மாறிவிடும். அது எவ்வளவு பெரிய ஆபத்தை உயிர்களுக்கு ஏற்படுத்தும் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். ஆக பகலில் ஒரு பகுதியில் தன் ஒளியை கொடுத்து அதை வெப்பமாக்கி இரவின் ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த நீர் மேலும் குளிர்ந்து விடாமல் பார்த்து கொள்ளக்கூடிய தன்மையையும் சூரியன் செய்கின்றார். கடல் நீரோட்டங்களின் மூலமாகவும், அதே போல பகல் முழுக்க அந்த ஒளி கொடுத்ததுனால அந்த கடல்களில் இருக்கக்கூடிய அந்த ஒளி வாங்கின அந்த வெப்பத்தன்மை காரணமாக இரவு ஏற்படும் போது அதை மிக குளிராக மாறாமல் தவிர்த்த தவிர்க்கிறது. இந்த சூரிய ஒளி சரியாக படாத கடலின் மேற்பகுதிகளில் அட்லாண்டிக், ஆர்டிக் போன்ற பகுதிகளில் பார்க்கும்போது எப்போதுமே பனி பாறையாக கடல் இருக்கின்றது. அது எத்தனை எத்தனை ஜீவன்களுக்கு உதவி செய்ய முடியும்? ஆக சூரிய பகவான் பகலிலும் தன்னுடைய உதவியை செய்து இரவிலும் அதனுடைய ஒளியை வேறொரு வேறொரு ரூபத்தில் செய்கின்றார். இது நமக்கு தெரிந்தது. அதே மின்மணி பூச்சியின் மூலமாக ஒரு உதாரணமாக அவர் சொல்கின்றார். மின்மணி பூச்சி என்பது பகலில் சூரியனுடைய உதவியால் ஒளி பெற்று இரவிலும் அதற்கு அது அழியாமல் இருப்பதற்கு தன்னுடைய ஒளியை பயன்படுத்துகின்றது என்று சொல்கின்றார். அதே போல சூரியனுடைய ஒளியாகப்பட்டது ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு மட்டும் ஒளியை அனுப்பாமல் பத்து திசைகளிலுமே கூட சூரியனுடைய பத்து திசைகளிலேயும் அந்த ஒளியை அனுப்புகிறது. பூமியினுடைய அனைத்து பகுதிகளிலும் அந்த ஒளியை பிரதிபலிக்க செய்கின்றது. ஆக பத்து திசைகளிலும் ஒளியை பரப்பி, தீபம் போன்று அல்லாமல் பத்து திசைகளிலும் ஒளியை பரப்பி பூமி என்கின்ற பெரிய தீவுக்கு ஒளி கொடுத்து இந்த பூமியில் உள்ள ஜீவன்களை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய சூரிய பகவான் உங்களையும் மகிழ்ச்சிப்படுத்தட்டும் என்று இந்த ஸ்லோகம் முடிகிறது.